அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. தூத்துக்குடியைச் சார்ந்த சகோதரி சுவைக்கா அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கேட்டிருக்காங்க. அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு சொன்னால், மேராஜ் இரவை முன்னிட்டு முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து ஒரு நோன்பு வைக்கிறாங்கல்ல, அது வந்து மார்க்கத்தில் உள்ளதுதானா அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக யாத்திரை போனாங்கல்ல, அதுதான் நம்ம மேராஜ்னு சொல்கிறோம். அந்த சம்பவம் வந்து மேராஜ் இரவு, அதாவது ரஜப மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் இரவு வந்து நடந்துதான். அதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, முஸ்லீம் சமுதாயத்தில் விசேஷமாக ஒரு நோன்பை வந்து வைக்கக்கூடிய காட்சியை நெடுங்காலமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நோன்பு மட்டும் இல்லை, அந்த இரவுல என்ன செய்வாங்கன்னா விசேஷமான முறையில் மக்களையும் அழைச்சி பள்ளிவாசல்ல வந்து நஃபில் தொழுகை, அந்த தொழுகை, இந்த தொழுகைன்னெல்லாம் என்ன செய்வாங்கன்னா தொழவும் வைப்பாங்க. இப்படி ஒரு நடைமுறையை நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். இது சம்பந்தமாக தான் இவன் கேட்குறாங்க, இப்படியான ஒரு நோன்பு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த மேராஜுக்குன்னு சொல்லி ஒரு நோன்பு இருக்குதா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா, அந்த மேராஜை முன்னிட்டு செய்யப்படுகின்ற விசேஷமான தொழுகையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இருக்குதா இல்லையான்னு வந்துரும்ல. ஒரு கேள்விக்கு விடைய பார்த்தாவே ரெண்டு விஷயம் நம்மளுக்கு அதில் வந்து விளங்கி போயிடும். மார்க்க ரீதியில சுன்னத்தான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கிறாங்க. உதாரணமா துல்ஹஜ் மாசத்தினுடைய அரஃபா நோன்பு நம்ம சொல்றோம்ல, அரஃபா நோன்புனா என்ன? துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த ஒன்பதாவது பிறையில வைக்கக்கூடிய நோன்பு தான் வந்து அரஃபா நோன்புன்னு நம்ம சொல்றது. இதுக்கு வந்து ஹதீஸ்ல என்ன இருக்குது, ஆதாரங்கள் வந்து இருக்கிறது. நீங்க புரியறதுக்கு பார்ப்பதாக இருந்தால் புகாரியில ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது செய்தியாக என்ன செய்யலாம், இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷவ்வால் நோன்பு. ஷவ்வால் நோன்புனா என்ன? ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய மாசம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதத்தில் ஆறு நோன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடைபிடித்திருக்கிறார்கள். அதற்கு வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அப்ப இந்த சவ்வால் நோன்புங்கிறது மார்க்கத்தில் இருக்கிறது. முஸ்லிம் என்ற கிதாபுல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சாவது நம்பர்ல என்ன செய்யலாம், அதற்கான செய்திகளை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஆசுரா நோன்பு நம்ம ஒன்று சொல்றோம்ல, ஆசுரா நோன்புனா என்ன? முஹர்ரம் மாதத்துல ஒன்பது பத்துல நம்ம கடைபிடிக்கிறோம்ல, இதுதான் வந்து ஆசுரா நோன்புன்னு சொல்றது. இது கூட முஸ்லீம் என்ற கிதாபுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது எண்ணில் என்ன செய்யலாம், இந்த ஆசுரா நோன்பு சம்பந்தமான ஹதீஸ்களை வந்து நீங்க பார்க்கலாம். இது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோன்பு நோற்பதற்கு வந்து நம்மளுக்கு வந்து வழிகாட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்றது வந்து எல்லாமே சுன்னத்தான நோன்புகள். இப்போ இந்த வியாழன் வெள்ளி சம்பந்தமா, வியாழன் திங்கள் சம்பந்தமான நோன்புகளை பார்க்கறதா இருந்தா திருமதிங்கிற கிதாபில் அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது எண்ணில் என்ன செய்யலாம், அதை பார்க்கலாம். இது போக மாசத்துக்கு மூணு நோன்பு. மாசத்துக்கு மூணு நோன்புனா என்ன? பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அது சொல்லுவாங்கல்ல. இந்த மூன்று நோன்புக்கு என்ன இருக்குது மார்க்கத்துல அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து நீங்க புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி பத்தொன்பதாவது எண்ணில் என்ன செய்யலாம், இது சம்பந்தமான செய்திகளை நீங்க பார்க்கலாம். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சுன்னத்தான நோன்புகள், நேரடியாக ஹதீஸிலேயே ஆதாரம் இருக்கக்கூடிய நோன்புகள். இது போக நஃபிலான நோன்புகளும் இருக்கிறது. நஃபிலான நோன்புனா என்ன? ஒரு மனிதன் அவனுடைய வசதிக்கு ஏற்று, அவனுடைய சூழலுக்கு ஏற்று நினைச்சா என்ன செய்யலாம், மாசத்துல வந்து அவன் வந்து நாலு நோன்பு வைக்கலாம், அஞ்சு நோன்பு வைக்கலாம். அது வந்து அவரவர்களுடைய விருப்பத்துக்கு உட்பட்டதுதான் வந்து நஃபிலான நோன்புன்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். அது கூட எங்க நீங்க பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா அஹ்மது என்ற கிதாபுல ஒரு சம்பவமே வருகிறது. முஜீபத்தல் பாஹிலியா அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பார்க்க வர்றார். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அவர் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் பார்க்க வர்றார். இந்த சம்பவம் வந்து அந்த ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. பார்த்தாஹு பாதசனா, அந்த முசீபத்துல் பாஹிலியா அப்படிங்கிற சஹாபி ரசூல்லாவை பார்த்து விட்டு அடுத்த வருஷம் தான் என்ன செய்யறார் அவரு, ரசூல்லா வந்து பார்க்கவே வர்றார். அப்படி வரக்கூடிய நேரத்தில் வக்கத்த கையறத்து ஹாலுஹு, அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப வந்து மெலிஞ்சு போய் இருக்கிறார். அதை ஏற்கனவே ரசூல்லா வந்து பார்த்தாருல்ல, அந்த நேரத்தில் இருந்த அவருடைய உடல்நிலை இருக்குது இல்ல, அது அடுத்த வருஷம் பார்க்குற நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு நிலையில தான் என்ன செய்யறாரு, ரசூல்லாவை பார்க்க வர்றார். அப்படி வந்து ரசூல்லாட்ட வந்து அவரே என்ன செய்யறாருன்னா, யா ரசூலல்லா அமா தாரிஃபுனி, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி என்ன செய்யறார் ரசூல்லாவிட்ட இந்த முஜீபத்தல் பாஹிலியாங்கிறவர் கேட்கிறார். அப்ப ரசூல்லாவுக்கு வந்து ஞாபகம் வரல, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாலும் தானே. அது போக என்னன்னா அந்த உடல்நிலையும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. அப்போ ஒமன் அந்தனி யாருப்பான்னு கேட்கிறாங்க. அந்த விவரத்தை சொன்னதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் தான் ரசூல்லாவுக்கு நினைவு வந்து, ஆமா ஃபமா கையறக்க, ஆமா என்ன உன் பாடியில் ரொம்ப வித்தியாசம் தெரியுதே, ஏற்கனவே நீ வரும்போது இருந்த ஒரு நிலையில இப்ப இல்லையா, ரொம்ப ஆரோக்கியமெல்லாம் என்ன இருக்குது, ரொம்ப கெட்டு போய் இருக்குதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிற நேரத்துல அந்த முஜீபத்தல் பாஹிலியாங்கிற சஹாபி என்ன சொல்றாரு, அதற்கான காரணத்தை அவரே சொல்றார். எப்படி சொல்றாருன்னு கேட்டா, மா உகில் தூ தாமுன் இல்லா பிலைலின், நான் வந்து ராத்திரி தான் சாப்பிடுவேன், பகல்ல சாப்பிடவே மாட்டேன். அதாவது அவருடைய உடல்நிலை மோசமானதுக்கு அவர் சொல்லக்கூடிய விவரம் என்னன்னு கேட்டா, அதான் ராத்திரி தான் சாப்பிடுவாராம், பகலெல்லாம் சாப்பிட மாட்டாருன்னா பகல் ஃபுல்லாக அவர் நோன்பு வைக்கிறது தான் வேலை. அதான் ரசூல்லாவை பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் அவர் வர்றாரு. இந்த ஒரு வருஷமாகவே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு நாள் விடாம வந்து டெய்லி நோன்பு வைக்கிறார் பகல் காலம் முழுவதும். நைட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவார் போல இருக்குது. அதனாலதான் அவருடைய உடல்நிலை என்ன இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்கிறது. இதை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, லிம அத்தப்த நப்சக்க, என்னத்துக்கு நீங்க வந்து உங்களையவே நீங்க என்னத்துக்கு வேதனைப்படுத்திக்கிறீங்க? ஆன்மீகங்கிற பேரில் மார்க்கோங்கிற பேரில் உங்களை நீங்களே என்னத்துக்கு வேதனைப்படுத்திக்கிறீங்க? அதனால நீங்க வந்து நோன்பு வைக்கிறதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் இருந்தது என்று சொன்னால், நோன்பு வைக்கிறதுனுடைய ஆர்வம்னு சொல்றதும் ரசூல்லா எதை சொல்றான்னு கேட்டா, அதான் இந்த சுன்னத்தான நோன்புகள் கடமையான நோன்புகள் இருக்குல்ல, இது போக உங்களுக்கு அப்படியே ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு நோன்பு நீங்க என்ன செய்யுங்க, வைங்க. மற்றபடி இந்த வருஷம் ஃபுல்லா வைக்கக்கூடிய வேலையெல்லாம் வேணான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மாசத்துக்கு ஒரு நோன்பு வைங்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, இவர் தான் வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சார்ல, அப்ப அவருக்கு போய் ஒரு நோன்பு வைங்கன்னா அது அவருக்கு பத்தாது இல்ல. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, இல்ல இல்ல எனக்கு வந்து சக்தி எல்லாம் இருக்குது, ஆர்வமும் இருக்கிறது சக்தியும் இருக்கிறது, கொஞ்சம் கூட்டுங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, யௌமைனி அப்படின்னா மாசத்துக்கு ரெண்டு நோன்பு நீங்க என்ன செய்யுங்க, வைங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. மறுபடியும் அவர் வந்து கூட்டுங்க கூட்டுங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லாஸ்டா என்ன பண்றாங்கன்னா, மாசத்துக்கு மூணு நோன்பு நீங்க என்ன செய்யலாம், வைக்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசத்துக்கு மூன்று நோன்பு வைப்பதற்கு என்ன செய்யறாங்க, அனுமதி கொடுக்கறாங்க. இந்த மூன்று நோன்பு தான் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, ஒவ்வொரு மாசமும் வந்து மூன்று நோன்பு வைப்பதற்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, அதுதான் இது. அதுக்கப்புறம் இதுல வந்து சுன்னத்து இந்த நஃபில் எங்க வருதுங்கிறது தானே நம்மளுடைய கேள்வி. அதை தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கப்புறம் சும் மினல் ஹுருமி, அதே மாதிரி வத்துருக் சும் மினல் ஹுருமி. அதுக்கப்புறம் சங்கையான மாதங்கள் இருக்குல்ல, சங்கையான மாதம்னா என்ன, துல்காதாங்கிறது சங்கையான மாதம், துல்ஹஜ்ஜுங்கிறது சங்கையான மாதம், முஹர்ரம்ங்கிறது சங்கையான மாதம், ரஜபுங்கிறது சங்கையான மாதம். இந்த சங்கையான மாதத்துல நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. இந்த நாளில் தான் வைங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்ல, நீங்க சங்கை அதிகப்படியா உங்களுக்கு நோன்பு வைக்கணும்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் நாடுவீர்களே ஆனால் சங்கையாக்கப்பட்ட மாதமெல்லாம் இருக்குல்ல, அப்ப இந்த நாலு மாதத்துல நீங்க என்ன செய்யலாம், நோன்பு வைக்கவும் செய்யலாம், நோன்பை விடவும் செய்யலாம், தொடர்ந்து எதையுமே வைக்கக்கூடாது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சும்மினல் ஹுர்மி, அந்த சங்கையாக்கப்பட்ட மாதத்துல நீங்க நோன்பு வைங்க, வத்துருக், அதுக்கப்புறம் நோன்பை விட்டுருங்க, சும்மா தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சும்மினல் ஹுர்மி, நீங்க அந்த சங்கையான மாதத்துல என்ன செய்யலாம், நீங்க மறுபடியும் நோன்பை வைக்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நம்ம என்ன செய்யறோம், இதை வந்து நம்ம அகமதுங்கிற கிதாபுல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நோன்பு சம்பந்தமாக நீங்க ஹதீஸ்களை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன அந்த சுன்னத்தான நோன்புகள் இருக்குல்ல, அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நேரடியான ஆதாரப்பூர்வமான செய்திகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த நஃபில் சம்பந்தப்பட்ட நோன்புகளுக்கு என்ன இருக்கிறது, ஆதாரங்கள் வந்து ஹதீஸ்ல இருக்கிறது.
இது போக இந்த ரஜபு மாதம் தொடர்பாக, ஏன்னா இந்த மேராஜ் வந்து பிறை இருபத்தி ஏழுல தான் நடந்ததுன்னு சொல்றாங்கல்ல, இந்த ரஜபு மாதம் தொடர்பாக அந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றியும் அதே மாதிரி அந்த மாதத்துல வந்து நோன்பு நோற்பதை பற்றியும் நிறைய ஹதீஸ்கள் என்ன இருக்குது, ஹதீஸ் கிதாபுல வந்து பதிவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா எந்த ஒரு ஹதீஸுமே என்ன இல்லை, அது வந்து ஆதாரப்பூர்வமான செய்தியாக கிடையாது. நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. எது சம்பந்தமா? ரஜபு மாதத்தினுடைய தனிச்சிறப்பை சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி அந்த ரஜபு மாதத்துல வந்து அந்த இந்த தஸ்பீ தொழுகையெல்லாம் தொழுகிறாங்க பார்த்தீங்களா, அது சம்பந்தமாக கூட என்ன இருக்குது, நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. அந்த ரஜபு மாதத்துல அது ஒரு நோன்பு வைக்கிறது, அந்த ஒரு நோன்பு வைக்கிறது சம்பந்தமாகவும் நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. அது எதுவுமே என்ன இல்லை, ஆதாரப்பூர்வமான செய்தியாக இல்லை அப்படிங்கிறத இப்னு திஹையா, அதே மாதிரி இப்னு ஜவுசி போன்ற இமாம்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய மௌலு ஆத் என்ற அந்த மௌலு ஆத்துங்கிற கிதாப்ல நீங்க இந்த தகவலை எல்லாம் பார்க்கலாம். இருநூத்தி அஞ்சு இருநூத்தி ஆறாவது நம்பர்ல, அதாவது ரஜபு சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஹதீஸுமே என்ன இல்லை, ஆதாரப்பூர்வமானதாக இல்லை. அதுக்கு ஒன்னே ஒண்ணு நம்ம உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, ரஜபுன் ஷஹருல்லா, ரஜபுங்கிறது ரஜபுங்கிறது அல்லாஹ்னுடைய மாதம். வஷாபான சஹ்ரி, சாபான் மாதம் இருக்குல்ல, அது என்னுடைய மாதம். அதே மாதிரி ரமலான சஹ்ரி மின் உம்மத்தி, ரமலான சஹ்ரி மின் உம்மத்தி, ரமலான் மாசம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரமலான் மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரமலான சஹ்ரு உம்மத்தி, அது என்னுடைய உம்மத்தினுடைய மாதம். இப்படி வந்து ரசூலா சொன்னாங்களாம். அதான் ரஜபுங்கிறது அல்லாஹ்னுடைய மாதம், அதே மாதிரி ஷாபானுங்கிறது என்னுடைய மாசம், ரமலானுங்கிறது என்னுடைய உம்மத்தினுடைய மாசம் அப்படின்னு சொல்லி இப்படித்தான் அவர் இருக்கிறது. நிறைய இந்த ரஜப மாதத்தின் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோரணையில் என்ன இருக்கு, நிறைய இருக்கும். இதைத்தான் வந்து அடிக்கோள் காட்டுறாங்க. இது மாதிரியான செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டு என்ன செய்யறாங்க, இதுல எந்த ஒரு செய்தியும் ஆதாரப்பூர்வமாக பதிவாக்கப்படலை. இன்னும் சொல்ல போனா இது எல்லாமே வந்து இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் தான் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் கலை வல்லுநர்கள், அதாவது ஹதீஸை பதிவு செய்தவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அதை சொல்லியிருக்கிற காரணத்தினால ரஜபு மாதத்திற்கு என்று வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான நோன்புகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சுன்னத்தான நோன்புகள் எல்லாம் கிடையாது. இப்ப ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ரஜபு மாசத்துல ஒரு ஆள் வந்து நஃபீல் அப்படிங்கிற அடிப்படையில அவர் வந்து நாலு நாள் நோன்பு வைக்கலாம், பத்து நாள் நோன்பு வைக்கலாம், அது அவருடைய இஷ்டத்துக்கு உட்பட்டது. அதே நேரம் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு மேராஜ் நடந்துச்சு இல்ல, அந்த இருபத்தி ஏழுல நடந்துச்சு இல்ல, அதுக்காக வேண்டி நாங்க நோன்பு நோக்கிறோம், அதற்காக வேண்டிதான் நாங்க இந்த விசேஷமாக தொழுகையில ஈடுபடுவோம் படுகிறோம் என்று சொன்னால் அது என்ன இல்லை, அதுக்கு வந்து மார்க்கத்துல எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேராஜ் சம்பவம் இருக்குல்ல, அதை பத்தி அல்லாவே என்ன செய்யறான்னா குர்ஆன்ல சொல்றான்.
மேராஜுங்கிறது நடந்தது அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்லையும் சான்று இருக்கிறது, ஹதீஸ்லையும் சான்று இருக்கிறது. அதே நேரம் அது எந்த வருடத்தில் நடந்தது, எந்த மாதத்தில் நடந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான நபிமொழி சான்றுகளும் கிடையாது. விளங்குதுங்களா? மேராஜுங்கிற சம்பவம் நடந்தது உண்மை, அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா அந்த மேராஜுங்கிற சம்பவம் இந்த மாசத்துல தான் நடந்தது, இந்த நாளில் தான் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டா ஒரு ஆதாரம் கூட என்ன இல்லை, கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவரவர்கள் யூகிச்சு சொல்லுவாங்களே அந்த கருத்து தான் இருக்கிறது. அதை பதிவு பண்ணி கூட வச்சிருக்கிறாங்க. வக்கத் இஹ்தலஃபல் உலமா பி தஹதீதி சனா வ ஷஹர் அலா அக்வால் கசீரா. அதாவது இந்த மேராஜ் அப்படிங்கிற சம்பவம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நடைபெற்றது என்பதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஆனால் அது எந்த வருடத்தில் நடந்தது ஆதாரம் இல்லை, எந்த மாதத்தில் நடந்தது ஆதாரம் இல்லை, எந்த நாளில் நடந்தது ஆதாரம் இல்லை. விளங்குதுங்களா? அப்ப இது எதுக்குமே ஆதாரம் இல்லை என்று சொல்லும் பொழுது இப்ப நம்மள்கிட்ட என்ன கேள்வி வருது? அப்ப இந்த ரஜபு இருபத்தி ஏழில் தான் இந்த மேராஜுங்கிற சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றாங்களா இல்லையா? அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி தானே. அப்ப இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை மையமாக வைத்து நோக்கக்கூடிய அந்த நோன்பு எப்படி நபி வழியில வந்து சுன்னத்தான நோன்பாக மாறும்? அதை மையமாக வச்சு அந்த நாளில் செய்யப்படுகின்ற இபாதத்திற்கு விசேஷமான தொழுகையெல்லாம் இதெல்லாம் எப்படி நபி வழியில வரும்? ரொம்ப தெளிவா பதிவு பண்ணி தான் இருக்கிறாங்க. வஸ்ஸஹீஹு அன்னஹு லா தலீலுன் சஹீஹன். மேராஜ் என்ற நோன்பு அப்படிங்கிறதுக்கு, அதான் மேராஜுங்கிற சம்பவம் இருக்குது இல்ல, அது எந்த வருடத்தில் எந்த மாதத்தில் எந்த நாளில் நடந்தது என்பதற்கு எந்த விதமான ஆதாரப்பூர்வமான செய்தியும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக ஹதீஸ்களை வல்லுநர்களே பதிவு செஞ்சிருக்கிற காரணத்தினால் நம்ம என்ன செய்யக்கூடாது, மேராஜை முன்னிட்டு சுன்னத்துன்னு நினைச்சுக்கிட்டெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு நோன்பை நம்ம வைக்கவும் கூடாது. அன்றைக்கு வந்து விசேஷமாக நம்ம தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. விளங்குங்களா? இதெல்லாம் வந்து பிதத்துல சேர்ந்துரும். இதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், ஆழமான முறையில புரிந்து கொண்டு இதை அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, தெளிவான முறையில எத்தி வை. அஸ்ஸலாமு அலைக்கும்.